Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நித்திய மல்லி, மல்லி, முல்லை, ரோஜா மல்லி, பாரிஜாதம் இந்த மாதிரி மல்லி வெரைட்டிஸ்க்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். இந்த ஃபர்டிலைசரை 10 நாள் இடைவெளியில் கொடுத்து பாருங்கள். உண்மையிலேயே ரிசல்ட் வந்து பூக்காத மல்லி செடியில் கூட சூப்பராக பூக்கள் வைக்குங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசருக்கு நான் யூஸ் பண்ணியிருக்க 2 பொருள், ஒன்று வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, இன்னொன்று வந்துட்டு நம்ம ஷாப்பில் இருக்கிற பொருளை வச்சு. ஸோ ரெண்டுமே வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் தெம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் தான். ஆனால் யூஸ் பண்ணி பார்க்கும்போது ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே எஃபெக்டிவாக இருக்கும். இது இன்னொரு பொருளுக்கு நிகரான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும் நம்மளோட பிளான்ஸுக்கு கொடுக்கும்போது. இதை வந்துட்டு 10 நாள் இடைவெளியில் நல்லா சாயந்தரம் டைமில் இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றி விடும்போது இந்த அளவுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த அளவுக்கு பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன ஃபர்டிலைசர், அது எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுலபமான ஃபர்டிலைசர் தான். நம்ம எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு பொருள், முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சேர்த்துருக்கிறது வந்துட்டு கஞ்சி தண்ணி தான் சேர்த்துருக்கோம். சப்போஸ் நீங்கள் அரிசி கழுவுற தண்ணி எடுப்பீங்க, கஞ்சி தண்ணி எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. அடுத்தது நான் சொன்ன முக்கியமான பொருள் என்னதுன்னு கேட்டிங்கன்னா இதுதான் வேர்க்கடலை தோல் இருக்குது இல்லைங்களா, இந்த வேர்க்கடலை தோலை தான் நம்ம எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட போகிறோம். ஸோ அப்படியே போடலாம், ஆனால் சத்து வந்துட்டு அவ்வளோ எடுத்துக்காது. ஆனால் இந்த மாதிரி பேஸ்ட்டாக செஞ்சு போடும்போது எல்லா சத்துமே அதில் சேர்ந்துடும் அந்த கஞ்சி தண்ணியில். இப்போ இந்த கஞ்சி தண்ணியோட இந்த வேர்க்கடலை பேஸ்ட்டை அரைச்சதை சேர்த்துட்டு ஒரு 2 நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. இது கூட ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு தான். ஸோ ஏற்கனவே நம்ம வந்துட்டு வேர்க்கடலை தோலை பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கை வந்துட்டு நம்ம 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. 3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா நுரைச்சிருக்கும். அதை தான் நல்ல ஒரு ஃபர்மெண்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். இதை வந்து 10 மடங்குலேருந்து 15 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோம். அதில் வந்துட்டு ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்குது. நம்ம மல்லி செடிக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு வேர் வளர்ச்சியை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கும் செடி வந்து நல்ல குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கஞ்சி தண்ணி யூஸ் ஆகுது. அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது வேர்க்கடலை தோல் சேர்த்துருக்கோம். வேர்க்கடலை தோலில் NPK அப்படின்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் மட்டும் இல்லாமல் மெக்னீஷியம் சத்தும் கூட அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த பொருள் இன்னொரு பொருளுக்கு நிகரானது அப்படின்னு சொன்னேன். அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா கடலை புண்ணாக்கு, அதாவது கிரவுண்ட் நட் கேக் இருக்கு இல்லைங்களா, கடலை புண்ணாக்கு, அதுக்கு நிகரானது தான் இந்த வேர்க்கடலை தோல். ஸோ இந்த வேர்க்கடலை தோலை வந்துட்டு நம்ம எடுத்து மிக்சியில் அரைச்சி நம்ம வந்துட்டு அதில் ஆட் பண்ணும்போது எல்லா விதமான சத்தும் அந்த தண்ணியில் இறங்கிட்டுருக்கோம். அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துருக்கோம். வேப்பம் புண்ணாக்கில் அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய துளிர்கள் வர வைக்கிறதுக்கு ஈஸியாக உதவி செய்யும். அதே மாதிரி அந்த வேர்க்கடலை தோல் வந்துட்டு அதிகமான மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் நிறைய மொட்டுக்கள் எல்லாம் பெருசாகிறதுக்கும் புதிய துளிர்கள் வர்றதுக்கும் உதவி செய்யும். ஸோ இந்த ஃபர்டிலைசர் இவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபர்டிலைசரை மிஸ் பண்ணாமல் 10 நாளைக்கு ஒரு முறை கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.